Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததுங்க. அந்த வீடியோவை தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ சனிக்கிழமை வந்து இங்கே புரூனையில் நடந்த அந்த தமிழ் கலாச்சார திருவிழாக்கு போயிருந்தோமா. போயிட்டு வீட்டுக்கு வரவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்ம செட்டில் ஆகி தூங்குறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி பக்கம் ஆயிடுச்சு. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அந்த ஃபங்க்ஷன். ஃபுல்லாகவே அந்த வீடியோ வந்து நான் கவர் பண்ணி வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிக்க முடியலை, ஏன்னா ஒரு மணிக்கு தூங்கினோமா. ஸோ காலையில் நம்ம எப்படி எந்திரிக்க முடியும் சீக்கிரம் அப்படின்ட்டு ஒரு ஏழு ஏழரை போல் தான் எந்திரிச்சோம். அதுவே வந்து சீக்கிரமாக எந்திரிச்ச மாதிரி தான் இருந்தது. செம்ம டயர்டு. ஸோ காலையில் வந்து நான் எதுவுமே சமைக்கலை. ஆனால் பழைய சோறு வந்து கொஞ்சம் இருந்தது, மொதல் நாள் சமைச்சது. அது தண்ணி ஊற்றி போட்டிருந்தேன். சரி அதையே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சோறுக்கு தான் வந்து வடகம் வத்தல் இதெல்லாம் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் எனக்கு வேணாம், நீ வேணால் சாப்பிடு அப்படின்ட்டாரு. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கப்பா, நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வறுத்துக்கிட்டு இருந்தேன். முன்னாடியெல்லாம் அவர் ரொம்ப விரும்பி பழைய சோறு சாப்பிடுவார். இப்போ என்னமோ கொஞ்சம் பயப்படுறாரு, சுகர் இந்த மாதிரி ஏதாவது வந்துருமோன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பழைய சோறு வந்து சாப்பிடலாங்க, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுனா போதும். ஒரு அளவோடு சாப்பிட்டுக்கணும். ஆனால் பழைய சோறு ரொம்ப ரொம்ப அந்த வயிற்று பிரச்சனைக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. அந்த டைஜஷன் ப்ராப்ளம் மாதிரி உள்ளது உள்ளதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. நானே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ பழைய சோறு சாப்பிட்டதுனால எனக்கு பல வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குல்ல, அதனால நான் வந்து அடிக்கடி பழைய சோறு சாப்பிடுவேன். வெயிட்டு போட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது ரொம்ப நல்லதில்ல. அதை ஊர்லேருந்து வந்து கொண்டு வந்த வத்தல் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க, கொத்தவரங்காய் வத்தல். அப்புறமா அந்த மிளகா மிளகா ஊறப்போட்ட மிளகான்னு சொல்லுவோம் நாங்கள், உப்புலாம் போட்டு காய போட்டிருப்பது. அது நல்லா இருக்குங்க அந்த பழைய சோறுக்கு. ஸோ இவ்வளோ சோறு இருந்தது. நான் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க, ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க பழைய சோறுனா. அதுவும் முகிலுக்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பழைய சோறை பார்த்துட்டானே அவனாகவே வாயை திறப்பான். மற்ற குழம்பு ஊற்றுனோம்னா அது நம்ம வம்படியாக இழுத்து பிடிச்சி ஊட்டணும். பழைய சோறுனா வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதிலே வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, சீ பச்சை மிளகான்ற பாருங்க, வெங்காயம் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட கொஞ்சம் தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து தயிர் அன்னைக்கு காலையில் இல்லை, மதியம் ஹஸ்பண்டை கடைக்கு போயில தான் வாங்கிட்டு வர சொல்லணும். ஸோ அதனால் வந்துட்டு தயிர் சேர்க்காம உப்பும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காலையிலே ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நான் கரைச்சிட்டு இருந்தேன். நம்ம ஊர் கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லோரும் பழைய சோறு தான் சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங் எங்கள் ஊரில் விவசாயம் பண்ணுவோம் நாங்கள். எங்கள் எங்கள் நாங்கள் விவசாய குடும்பம் தான். இப்போ நெல்லெல்லாம் வயலில் போடுவாங்க அந்த சீசன் வர்றப்போ. அப்போ வந்துட்டு களை எடுக்கிற டைம்லாம் நாங்கள் எங்கள் அம்மாவோட ஒரு தூக்கில் பழைய சோறு தான் கொண்டுட்டு போவோம். ஸோ அந்த வயலில் உட்காந்து அந்த வயலில் அடிக்கிற அந்த காற்று சிலு சிலுன்னு நல்லா இந்த நாற்று பயிரெல்லாம் இருக்கும். அதுக்கு நடுவில் உட்காந்து இந்த பழைய சோறு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க? வயலில் போய் சாப்பிட்டோம்னு வைங்களேன், சுவையே இல்லாத உணவு கூட சுவையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அந்த இயற்கையோடு உட்காந்து சாப்பிட்றது. அப்புறம் அந்த வத்தல் வத்தல் வடகம் பொரிச்சேன்ல, அதை பார்த்தோன்னே ரெண்டு புழு இது ஆதவு முகிலும் வந்து வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து போட்டுட்டு நானும் ஆதவும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நல்ல ஒரு சாப்பாடு. சரி, இன்றைக்கி மதியத்துக்கு ஏதாவது நம்ம சிம்பிளாக ஏதாவது சமைச்சிக்கலாம், கொஞ்சம் தூங்குவோம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவருக்கு வந்து மீன் கறி ஏதாவது சாப்பிட்டா தான் ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இருக்கும், நான் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிட்டார். இவர் நம்மளை நம்ம எவ்வளோ முடியாமல் கிடந்தாலும் சமைக்க வச்சிருவார் போலயே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து புலம்பிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமாவது மனுஷன் ரெஸ்ட் எடுக்க விட்றாரா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ண போய் போய் உட்காந்து நிகழ்ச்சி பார்த்துட்டு வந்த, அது உனக்கு அதுக்கு வந்து நீ ரெஸ்ட் எடுக்க போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். மற்ற லேடிஸ்களாவது போய் டான்ஸ் ஆடினாங்க, நிறைய இது பண்ணாங்க. நீ ஒன்றுமே பண்ணாமல் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்ததுக்கு உனக்கு டயர்டான்னு சொல்லி. அப்படி இல்லை, நம்ம நைட்டு லேட்டாக தானே தூங்கினோம், அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவர் போய் இதில் ஜெரடாங் மார்க்கெட் வந்து போயிருந்தார். போயிட்டு நண்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தார். போன வாரம் வந்து நண்டு கிரேவி பண்ணியிருந்தேன்னா அது நல்லா இருந்துச்சுன்ட்டு. ஸோ நண்டெல்லாம் கிடைக்கல, இது இந்த மீன் அயில மீன் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ இந்த மீனை தானே நம்ம சென்னை சைடு எல்லாமே காணாங்கத்தை மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. புருனேயில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ நிறையாவே வாங்கிட்டு வந்திருந்தார். இவ்வளோவையும் சமைக்கணுமா அப்படின்ட்டு. அதோட அப்புறம் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தார். நான் சொல்லிட்டேன் இவ்வளோலாம் என்னால் சமைக்க முடியாது, ஏதாவது ஒன்று வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்போ எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது, அதை பண்ணிடு அப்படின்ட்டு மீன் குழம்ப தனியாக வச்சு வச்சிருன்ட்டாரு. நான் வச்செல்லாம் வைக்க முடியாது, க்ளீன் பண்ணி வேணால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன், நாளைக்கு வச்சுக்கலாம், எதுக்கு ஒரே நாளில் எல்லாத்தையும் சமைக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மீன் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா இதில் ரொம்ப வந்து ரொம்ப ஹார்டான முள் எல்லாமே இருக்காது. சும்மா அந்த சைடில் வந்து ரைட்டாக அந்த ரெக்கை மாதிரி இருக்குமா, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி இதில் வந்து ரொம்ப சிராவும் இருக்காது, லைட்டாக நம்ம கத்தியை வச்சு ரோஸ்னாலே போதும். ஸோ அதனால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா பிரியாணியும் சும்மா ஒரு சின்ன சின்ன ஒரு செமி கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் நம்ம தூங்குவோம் அப்படின்னு தான் நினச்சேன். எங்கெங்கே நம்ம பகல்லலாம் தூங்கணும்னு நினப்பேன். ஏன்னா காலையில் நம்ம வந்து ஆதவ் வந்து ஸ்கூல் அனுப்புகிறோம்ல, அப்போ காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிப்பல்ல, அப்போ மதியத்தில் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுப்போம், தூங்குவோம் பகலில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, காலையில் சீக்கிரம் எந்திரிக்கல எந்திரிக்கிறல்லம்மா, பகலில் கொஞ்சம் நேரம் தூங்கு, கொஞ்சம் நல்லா இருக்கும்னு. ஆனால் என்ன சொல்கிறது, நமக்கு டைமே இல்லாத மாதிரியே இருக்கும் பகலில் தூங்குறதுக்கு. அப்படியே வந்து நம்ம தூங்கவும் முடியாது. சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்னால் தூங்க முடியாது. ஏன்னா அந்த முகிலும் ஆதவும் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க வீட்டில். ஸோ அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து பகலில் தூக்கம் வராது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பகலில் தூங்கினேன்னா எனக்கு நைட்டு தூக்கம் வராதுங்க. அது பெருத்த இம்சை. நைட்டு தூங்காமல் நம்ம கிடக்க முடியாதுல்ல, அதனால் பகலில் தூங்குறதையே விட்டுட்டேன். கல்யாணம் ஆனதுலேருந்து பகலில் தூங்குறது பழக்கமே இல்லைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. யாரெல்லாம் பகலில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பீங்க அவங்கெல்லாம் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தாலே நம்ம பகலில் தூங்க முடியாது. அவங்க கொஞ்சம் வளர்ந்து ஸ்கூல் இதுக்கு போய் அவங்களா அவங்களுக்கான வேலையை அவங்களா பண்ணுற மாதிரி வந்தால் தான் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். உண்மைதானான்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மீனை வந்து கட் பண்ணி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், அதை ஃப்ரீசரில் வச்சுட்டேன், நான் இன்னொரு நாள் சமைச்சிக்கலான்ட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தார், ஒரு மூணு லெக் பீஸும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு. நாலு லெக் பீஸ் வாங்குவேன் எப்போவுமே எல்லாருக்கும் ஒவ்வொன்று. முகில் வந்து சாப்பிட மாட்டான், சிக்கனை வந்து கொஞ்சம் பிசைஞ்சு தான் ஊட்டி விடுவேன், அந்த லெக் பீஸ் சாப்பிட மாட்டான். அதனால் மூணு லெக் பீஸ் தான் ஆளுக்கு ஒவ்வொன்று. அப்புறம் அந்த பெரிய பெரிய பீஸாகவும் இருந்தது, அதில் ஒன்று போட்டு பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மீனை வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடணும் ஃபஸ்ட்டு. கழுவிட்டு அதுக்கப்புறமா உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நான் இப்போ வந்து வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து வைப்பேன். அது அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் எடுத்த மாதிரி இருக்கும், அதுக்காக தான். நிறையாவும் இருந்தது மீன். பாருங்கள், அது ஒரு கிலோ மீனுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லா ஃப்ரெஷ்ஷுங்க. பாருங்கள், நல்லா அந்த மீனோட சதையே பாருங்கள், நல்லா சிவப்பாக இருக்குது பாருங்கள், ரத்த கலரில். ஸோ அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ரம்ப இலை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவீங்க, எங்கள் புரூனேயில் அதிகமாக கிடைக்கும்னு சொன்னீங்களே. ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், என் வீட்டுக்காரவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் இந்த சுண்டக்காய், முருங்கைக்கீரை, ரம்ப இலையெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு. ரம்ப இலை வந்து பார்த்திங்கன்னா காமனாக இங்கே உள்ள மக்கள் வந்து நார்மலாக நம்ம இந்த வெள்ளை சோறெல்லாம் ஆக்குவோம்ல, சோறு வந்து ஆக்குவோம்ல, அதில் வந்து ஒரு ரெண்டு பீஸ் இலைய போடுவாங்களாம், அதில் போட்டு வடிப்பாங்களாம். அதுக்கப்புறம் இங்கே புரூனேயில் வந்து இந்த நாசி கத்தோக், நா நாசி லமாக் அப்படின்னு சொல்லி உணவெல்லாம் இருக்குது. ஸோ அதில் ரைஸ் இருக்கும், அந்த ரைஸில் வடிக்கும்போது வந்து அதில் ரெண்டு பீஸ் இலை போடுவாங்க. அப்புறம் நான் வந்து இதில் போடுவேன்னா, நான் வந்து எப்போயாச்சும் மசாலா டீ அந்த மாதிரி போடுவேன். அதாவது நம்ம டிகாஷனில் வந்து இது இஞ்சி ஏலக்காய் தட்டி போடுவோம்ல, அதுலேயே வந்து நான் கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறமா இந்த ரம்பை இலையில் ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இந்த மாதிரி போட்டு மசாலா டீ மாதிரி போடுவோம். அதுவும் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நார்மலாக சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு இலையை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ரம்ப இலையின் பயன்கள்னு கூகுளில் போட்டாலே வரும். பேட் கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்கும்லாம் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரியாணி, அதுக்கப்புறமா வெஜிடபிள் புலாவ், வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாமே பண்ணுறோம்ல, இந்த நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்துலேயுமே போடலாம். மீனில் மீனில் போட்டதில்லை, மற்றபடி சிக்கன் மட்டன் அந்த மாதிரியான சமைக்கிறதுல போடலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் ரைஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கெல்லாமே போடலாம். அந்த பிரியாணியில் இந்த இலையை போட்டோம்னு வைங்களேன், அது ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. அதிகமாக முஸ்லீம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த நெய்ச்சோறு, தேங்காய் பால் சோறுலாம் பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து அதிகமாக வந்து இது வந்து போடுவாங்க. ஸோ மீனை வந்து ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கும் பிரியாணி பண்ணுறதுக்கும் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. சரி, அதை நம்ம சின்னதாக கட் பண்ணுவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி கொ கிரேவி மாதிரி வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெருசாக போட்டிருந்தோன்னா முகத்தில் அடித்த மாதிரி போயிடும். ஸோ அதனால் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அப்புறமா சிக்கனை கட் பண்ணிவிட்டு கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் என்ன கேட்குறீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணலையாக்கா, எவ்வளோ வெயிட் இருக்கீங்க, திரும்ப வெயிட்டு போட்ட மாதிரி இருக்கீங்க, நல்லா குண்டாயிட்டீங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆமாம், கொஞ்சம் வெயிட் கூடியிருக்கேன் தான். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஏழுக்கு மேலே போகலை, அதுக்குள்ளே வந்து இருக்கேன்.
ஊருக்கு போகும்போது அறுபத்தி மூணோ அறுப ஆமாம் அறுபத்தி மூணு இருந்தேன். இப்போ அஞ்சு கிலோ கூட தான் செஞ்சுருக்கேன். என்ன சொல்கிறது, கண்டினியூஸாக என்னால் வந்து ஃபாலோ பண்ண முடியலை. எக்ஸசைஸாக இருக்கட்டும், ஃபுட் டயட் கொஞ்சம் எடுத்தேன். அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் கூட சா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக நம்ம வந்து இருக்க முடியாதுல்ல. சில பேர் இருக்கலாம், பட் எல்லாராலையும் இருக்க முடியாது. எப்போவுமே வந்து அளவாக நம்ம சாப்பிட முடியாது. நம்ம வீட்டில் தான் இருக்கோம், நம்ம வேறு எங்கேயும் வெளியில் போகிறதில்ல. நம்ம அளவாக சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? ஆனால் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது தான். ஸோ சில பேர் கேட்குறீங்க, அதுக்காக வந்து நான் சொல்கிறேன். ஒரு sixty six point five six அந்த மாதிரி நான் வந்து கேஜியில் இருக்கேன். குறைக்கணும்னு ஆசை தான். எக்ஸசைஸும் பண்ணிட்டு தான் இருக்கேன். டெய்லி வந்துட்டு ஒரு அரை மணி நேரமாச்சும் நான் வந்து வாக்கிங், ரன்னிங் அந்த மாதிரி வந்து போகிறேன். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்றேன், ஏன்னா கொஞ்சம் பசிக்குதா. ஸோ எப்போ எவ்வளோ நாள் தாங்க டயட்டை ஃபாலோ பண்ணுறது? வருஷம் ஃபுல்லாக நம்ம டயட் ஃபாலோ பண்ண முடியாது. நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுன்னு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் மாதிரி வந்தது. என்னென்னா, என்னால் என்ன சொல்கிறது, என்னால் குனியும் போது எனக்கு வந்து அந்த வயிறு பக்கத்தில் வந்து கொஞ்சம் சதப்பிடிப்பு மாதிரி பிடிச்சிக்கும். அதாவது வெயிட் ஓவராக இருக்கனால. அப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ கிட்ட இருந்தேன். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன். இப்போ ஸோ நான் வெயிட் லாஸ் பண்ணினதுனால எனக்கு ஒரு சில ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்லாம் குறைஞ்சது. என்னால் ஆக்டிவாக இருக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்துட்டு கு குனிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குனிய முடியாது, அந்த மாதிரி இருந்தேன். இப்போ ஓகே, நான் நல்லா இருக்கேன். ஸோ திரும்ப அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் ரொம்ப கொ குறைக்கணும்னு பார்ப்பேன். பட் இப்போ நார்மலாக இருக்குது எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப குறைக்கணும்னு நினைக்கல. ஆனால் ரெகுலராக எப்படியாச்சும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிடணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கேன். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உடற்பயிற்சி கண்டிப்பாக வந்து பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டாலும் அந்த நம்ம உடற்பயிற்சி பண்ணும்போது அதை ஈக்குவல் பண்ணிடும். ஸோ அதுக்காக தான் என் ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான். அவங்களுமே வந்து இப்போ நல்லா வெயிட் குறைச்சிட்டாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு கிலோ, எழுபத்தி ரெண்டு அவர் எழுபத்தி நாலு கிலோ இருந்தாங்க. இப்போ அறுபத்தெட்டு கிலோ கிட்ட வந்துட்டாங்க. ஓரளவு குறைச்சிட்டாங்க. கொஞ்சமாவது நம்ம ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும். ஏன்னா இப்போ சாப்பிட்ற சாப்பாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம உடம்புல கொஞ்சம் வியாதிகளை வர வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் தான் அதை வந்து நமக்கு வந்து இது பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால தான் ஏதாவது கடினமான வேலைகள் பண்ணணும் பண்ணுறவங்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை. அதாவது வெளியில் வேலைக்கு போகிறவங்க. பட் வீட்டிலேயே சொகுசாக இருக்கிறவங்க, உட்காந்து, அதாவது அந்த லேப்டாப்லேயே உட்காந்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் நம்மளை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபு, வீட்டு வேலையும் நம்ம பார்க்க தான் செய்வோம். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா நம்ம உடம்புக்கு உடற்பயிற்சி கொடுக்குறது நல்லது. ஸோ இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த டைம் பிரியாணி பண்ணும்போது இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம்ல, அதை அரைக்கும் போது நான் கொஞ்சம் இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்து அரைச்சிருந்தேன். இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அது எல்லாமே இருக்குல்ல, அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதோட இஞ்சி பூண்டோட சேர்த்து வந்து அரைச்சிருந்தேன். ஸோ அது வந்து நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுத்தது. பிரியாணி மசாலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டாலே வருங்க. அந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைச்சி தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அரைச்சி வைக்கணுன்னு தான் நினப்பேன், ஆனால் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சு பிரியாணி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஏலக்காய், அந்த பட்டை, லவங்கம் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சேன்னா ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக இருந்தது. ஸோ எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அப்புறம் தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் என் வீட்டுக்காரரை, அவர் மறந்துட்டாராம். அதனால் எண்ணெயை வச்சு மட்டும் தான் பண்ணியிருந்தேன். நெய் கொஞ்சம் சேர்த்துருந்தோன்னா இன்னுமே ஃப்ளேவர் வந்து நல்லா இருந்திருக்கும். ஸோ தயிர் போட்டு நல்லா மசாலா வந்து குக் ஆனதுக்கப்புறமா பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்க அந்த கறியும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த கறி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெந்துடணும். நம்ம அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடணும். அதுக்கப்புறம் அரிசி போட்டு நம்ம வேக வைக்கும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடும். நம்ம வந்து ப பாதி பக்கம் வேகாமல் அரிசி போட்டோம்னா கறி வந்து ரொம்ப ரப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து லைட்டாக மூடி போட்டு வேக வைக்கலான்னு இன்னொரு அடுப்பில் தூக்கி போட்டுட்டு அப்புறம் இந்த இன்னொரு அடுப்பில் வந்து முட்டை போட்டிருந்தேன். முட்டை அவிச்சிருந்தேன். அது அதுக்கப்புறம் கிரேவி பண்ணலான்னு வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். ஸோ நான் வந்து இந்த ரம்பை இலையும் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள், கிரேவிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாட்ட பேசும்போது ஃபோனில் அவங்க வீடியோ பார்த்துட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னடி இது காடு மாதிரி ரம்பையில் வச்சு கட் பண்ணிகிட்ருக்கியே, அவ்வளோ கிடச்சிதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ரம்பையில் ரொம்ப அதிகமாகலாம் பார்க்க முடியாது. மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு கடையில் கிடைக்கும், அதுவுமே விலை கூட. ஒரு தடவை நான் என் முகிலோட பிறந்த நாள் கொண்டாடினோம் ஊரில், ஃபஸ்ட்டு பர்த்டே. கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வீட்டில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தோம். அப்போ வந்து சாப்பாடு வந்து மட்டன் குழம்பு அந்த மாதிரிலாம் சமைச்சோமா. அப்போ அதுக்கு வந்து இந்த சமையல் பொருள்லாம் வாங்க போகிறதுக்காண்டி இந்த ரம்பை இலை வாங்கலாம்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டேன். எனக்கு ரெண்டே ரெண்டு பீஸ், இந்த நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் பத்து ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இந்த ரெண்டு இலையை போய் பத்து ரூபான்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ கடையில் கேட்டேன், என்னண்ணா இதை போய் பத்து ரூபான்னு கொடுக்குறீங்கன்னா? அப்போ சொன்னாங்க, இது கிடைக்காதுமா, இது இந்த சைடு விலை கூடுதல்னு. ஆனால் இங்கே வந்து புரூனேயில் பார்த்தா எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன தூர் வச்சோன்னு வைங்களேன், அப்படியே காடு மாதிரி மண்டிடுது. ஏன்னா இந்த ரம்ப இலை வந்து இங்கே புரூனே சைடு தான் தோன்றுச்சான். புரூனே புரூனே இல்லை, இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா கண்ட்ரீஸில். அதில் ப்ரூ புரூனேவும் வரும்ல, சிங்கப்பூர், மலேசியா, அது எல்லாமே. ஸோ கிரேவி வந்து பாருங்கள் செம்மையாக வந்திருக்குல்ல. இது ரொம்ப சிம்பிளாக பண்ணுற கிரேவிங்க. சும்மா வெங்காயம் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டுடணும். பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு தக்காளி, இஞ்சி, பூண்டு இது மூணையும் வந்து மிக்சியில் அரைச்சிடணும். தக்காளியை அரைச்சி சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா, இந்த சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன மசாலாலாம் போடுவோம்ல அது போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சு அதை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே வெந்துடும். அதே மாதிரி நமக்கு நல்ல ஒரு திக்கான கிரேவியில் வரும். ஸோ இந்த சைடு வந்து பிரியாணிக்கு வந்து நான் வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். ஒரு மூணு கப் அளவுக்கு அரிசி, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். கொதிச்ச உடனேமா நம்ம பிரியாணி அரிசி வந்து அது கூட வந்து போட்டுடலாம். போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு புதினா கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கலாம். புதினா எங்களுக்கு கிடைக்கல, அதனால் கொத்தமல்லி மட்டும் போட்டிருந்தேன். புதினா வந்து சேர்த்தாதாங்க அந்த பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வீட்டுக்கார்ட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் ரெண்டு மூணு கடைகளில் தேடி பார்த்தாராம், புதினா கிடைக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டார். சரி ஓகே கொத்தமல்லி வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக நாலு விசில் வைப்பேன். நான் வந்து என்ன பிரியாணி அரிசி யூஸ் பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இந்த தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும், தாவூத் தேவையான்னு சொல்லிட்டு இங்கே புருனேல வந்து கிடைக்கும், நம்ம ஊரில் கிடைக்குதான்னு தெரில. அது வந்து கரெக்டாக நாலு விசில் வைப்பேன். அதுக்கப்புறம் தயிரும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து தயிர் எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காரு என் வீட்டுக்காரு, கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. வெங்காயம் நறுக்கிட்டு நறுக்கி போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி, உப்பு, பச்சை மிளகா போட்டு தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா தயிர் வெங்காயமும் ரெடி.
யாயா சரி முகி ஆ ஆனி ஆனி ஆனி
இந்த சைடு குக்கர் நல்லா விசில் வர ஆரம்பிச்சிச்சு.
தாரேன் தாரேன்.
கரெக்டாக நாலு விசில் வைக்கணும், அதுக்கு மேலே போடுச்சுன்னா அடி பிடிச்சிரும்.
இந்தாங்க. அடுத்து யாரு? பெரிய பிளேட் எடுத்துக்க.
ஸோ அந்த பிரியாணி பண்ணும்போது கரெக்டாக வரணுங்க, அடி பிடிக்காம.
போதும் போதும், அது போதும் அவனுக்கு. அவன் என்ன நிறையாவா சாப்பிட போறியான்?
ஒன் ஸ்மால் ஒன்னா?
அப்போ ஒரு பதட்டம் இருக்கும் பாருங்கள் மனசில், கரெக்டாக வரணும் கரெக்டாக வரணும்.
ஓகே.
ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம கஷ்டப்பட்டு சமைக்கிறோம், அது சொதப்பிடுச்சுன்னா மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும்.
பிரியாணி பிடிக்குமா உனக்கு? ஆ
Not too much.
அப்புறம் அந்த சைடு கிரேவியும் வந்து சிம்மில் போட்டிருந்தேன், அதையும் வந்து எடுத்துட்டேன்.
ஓகே. Chicken curry one curd.
இப்போ பாருங்கள் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
ம் அவனுக்கு அந்த தயிர் வெங்காயம் பிடிக்கும்.
நான் மஞ்சள் பொடி போட்டு தான் பண்ணுவேன் முன்னாடியெல்லாம் பிரியாணி.
ஆ தந்துடு. ஆ சிட் ப்ராப்பர்லி.
ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மஞ்சள் பொடி போடாதீங்க சிஸ்டர், ரொம்ப மஞ்சள் மஞ்சேன்னு
ஒழுங்கா உட்காருப்பா.
இன்னும் ரைஸ் வைக்கவா முகிலுக்கு?
இருக்குது, லெமன் ரைஸ் மாதிரி. நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் பிரியாணி மசாலா, மிளகாய் பொடி
பத்தாது, சாப்பிடா மட்டும் இருக்கட்டும்.
ஆ ஒவ்வொரு அரிசியாக எடுத்து சாப்பிடுவாங்க, ஒவ்வொரு
அந்த மாதிரி மட்டும் போட்டு பண்ணுங்கன்னு.
அப்படி ஒவ்வொரு
சோறாக.
ஸோ அதுலேருந்து நான் மஞ்சள் பொடி வந்து
ர- சோறா எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆமாம், ஒவ்வொரு சோறாக சாப்பிடுவா.
போடுறதில்ல.
அள்ளியெல்லாம் சாப்பிட்றப்ப ஒவ்வொரு சோறு தான்.
அதனால் இப்போ கொஞ்சம் ஆவரேஜான கலரில் பிரியாணி மாதிரியே இருக்குது.
எப்படி இருக்கு முகில்?
ஸோ சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. ஸோ சூடாக இருக்கிறனால கொஞ்சம் பொல பொலன்னு இல்லாமல் இருந்தது.
Thank you.
ஆறிடுச்சுன்னா நல்லா வந்து சூப்பராக சா பொழு பொழுன்னு உதிரியாக வந்து வந்துடும்.
உனக்கு குழம்பு, உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. Okay, take onion.
ஃபைனலாக வந்து முட்டை ரெடி பண்ணியாச்சு, கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு.
சரி எடுத்து வை, நீ எடுத்து வை.
பிரியாணி அப்புறமா தயிர் வெங்காயம்.
Eat all. எல்லாத்தையுமே சாப்பிடணும்.
என் பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே பசி. ஏன்னா காலையில் கொஞ்சம் கஞ்சி தானே ஊட்டி விட்டுருந்தேன்,
சரி ஓகே okay.
Onion, okay.
அதோட சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு.
Then potato, potato curry.
என்ன தான் நம்ம டைனிங்
சரி ஓகே, நீ சாப்பிடுப்பா, நீ
Okay, eat.
டேபிளில் உட்காந்து சாப்பிட்டாலுமே
சாப்பிடுப்பா, சாப்பிடு, உனக்கு
Okay, eat.
இந்த கீழே உட்காந்து
பிடிச்சதை சாப்பிடு நீ.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் எல்லாரும்.
சாப்பிட்டாதாங்க சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.